நண்பர்களே வணக்கம். மாடர்ன் சிலை செய்கிறத பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து பாருங்கள் இப்போ எப்படி பண்ணிகிட்டு இருக்குன்ட்டு. அதாவது என்ன பண்ணால் முதல்ல டிராயிங் போ போடணும். அது அளவு அளவு பிரமாணம் வந்து உங்களுக்கு எப்போவுமே தெரியும். கடவுள் விக்கிரகங்கள் வந்து சாஸ்திரப்படி உத்தம தசதாளம். உத்தம தசதாளங்கிறது அதாவது மத்தியமம் உத்தமம் அதமம்னு இருக்கும். மத்தியமங்கிறது பரவாயில்ல, உத்தமங்கிறது அது சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி, அதமங்கிறது வந்து ரொம்ப குறைவான அளவு. அந்த அதம தசதானம் அப்படிங்கிறது வந்து அரக்கர்கள் அந்த மாதிரி குள்ளமாக இருக்கக்கூடிய சிலைகளுக்காக செய்யக்கூடியது. இப்போ பாருங்கள், அந்த டிராயிங் பண்ணியாச்சு. டிராயிங் பண்ணி முடிச்சுட்டு அது வந்து ஆணிலாம் அடித்து அந்த செப்பு கம்பி வைக்கணும். இந்த செப்பு கம்பி ஏன் வைக்கணும்னா அது ரொம்ப நாளைக்கு அந்த லைஃப் வரும். இந்த செப்பு கம்பினால் ஏற்பட செப்பு கம்பி வைக்காமல் வேறு கம்பி வைக்கக்கூடியதுனால ஏற்படக்கூடிய விளைவுகளை அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன் நான். பாருங்கள், இப்போ வந்து அதை முடிச்சுட்டு அடுத்து பிளாஸ்டர் பண்ணிடணும். ஜல்லியெல்லாம் ஒட்டிட்டு பிளாஸ்டர் பண்ணிடணும். பிளாஸ்டர் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வழக்கம் போல் உங்களுக்கே தெரியும், அந்த நம்ம நைஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். நைஸ் ஒர்க்குங்கிறது அந்த தீர்மான விலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நைஸ் ஒர்க். அந்த தீர்மான விலைக்கு எப்பவும் போல வழக்கம் போல் மணல், நைஸ் மணல் கலந்துட்டு சிமெண்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஒர்க் ஆரம்பிக்கணும். படிப்படியாக அதே மாதிரி வழக்கம் போல் எப்பவும் போல தான். அது மேலே மேல் பாகம், உடல் பாகம், மார்பு, இடுப்பு, கால் பகுதி எல்லா பகுதியிலையும் அதை அப்ளை பண்ணி அதை க்ளீனாக அது ஆபரணங்கள்லாம் போட்டு முடிக்கணும். இந்த சுடலை மாடன் சாமிக்கு கீழே வந்து அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரத்தில் செப்பல் மாதிரி போட்டிருப்பாங்க, அது போடணும். அதே மாதிரி அருவா கொடுத்து அதோடைய ஷார்ப்னஸ், அருவா ஷார்ப்பாக இருக்கணும். பட் அதே சமயத்தில் அந்த ஷார்ப்னஸை வேகத்தை குறைக்கிறதுக்காக அது என்ன பண்ணுவாங்கன்னா மேலே வந்து அந்த எலுமிச்சம்பழம் குத்துற மாதிரி அதை வச்சு செய்யணும். ஆமாம். ரெண்டாவது வந்து அவருக்கு வந்து முடி, ஜடாமுடி கொண்ட மாதிரி போடணும். கொண்ட மாதிரி போட்டால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். நல்லா முழி வந்து நல்லா உருட்டி முழிச்சு நல்லா ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி போடணும். இந்த சுடலை மாடன் சாமிங்கிறது ஒரு வேகமான சாமி. அது அது வந்து நல்லா பார்வையாக செய்யணும். ஆயுதம் வந்து வலது கையில் வந்து அருவாவை தூக்கி பிடிச்ச மாதிரியும், இடது கையில் கதை, கதா, சமஸ்கிருதத்துலேருந்து கதான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பிடிச்சி ஒரு காலை எடுத்து வச்சு கிட்டத்தட்ட அது வந்து ஆபங்கம், ஆபங்கம்னு சொல்லுவாங்க. ஆபங்கங்கிறது கொஞ்சம் நளினமாக இருக்கிற மாதிரி, அதிபங்கங்கிறது கொஞ்சம் ஓவராக இடுப்பை வளைச்சிட்டு இருக்கும், சமபங்கங்கிறது நேரம் நிற்கிறது. இப்போ நம்ம போடுறது ஆபங்கம், கொஞ்சம் காலை எடுத்து வச்ச மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பு முன்னே எடுத்து வச்ச மாதிரி வச்சு நல்லா அழகாக சிறப்பாக பண்ணிடணும். நல்லா ஒரு மாலை ஒன்று அவருக்கு பெரிய மாலை ஒன்று போட்டுக்கணும். பெரிய மாலை போட்டு அது வண்ணங்களில் அந்த கலர் கொடுக்கும்போது அந்த மாலையோட கலரை மாற்றி மாற்றி கொடுத்து பார்க்க அழகாக பண்ணிடுவாங்க. இதுதாங்க சுடலமாடன் சுவாமியுடைய செய்முறை. ஓகே, நன்றி. தொடர்ந்து ஆதரவு தருங்கள். நன்றி, வணக்கம்.